இன்றைக்கி காலையில் சித்தி மீன் வாங்கும்போது நான் பார்க்கவே இல்லை, நான் தூங்கிட்டு இருந்தேன் போல். அவ்வளோ சீக்கிரமாகவே காலையிலே மீன் வந்துட்டுருக்கு. மீன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த பேரோடு நான் மறந்தும் போயிட்டேன். அப்புறம் மீன் வந்து கழுவும் போது, அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறது எதுவுமே நான் செய்யவே இல்லை. ஏன்னா ரொம்ப வந்து ஒரு 1 வீக்காகவே வந்து உடம்பு முடியல அப்படின்றதால நான் கிட்ட போகவே இல்லை. அதுக்கப்புறம் சமையலே முடிச்சுட்டு எனக்கு சாப்பிடவும் தோணலை மீன் குழம்பு ஊற்றி. ஏன்னா கேரளா மீன் குழம்பு வந்து அந்தளவுக்கு குடம்புளி போட்டு செய்வாங்க இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு புளி இருக்காது. இதில் வந்து ரொம்ப புளி இருக்கா மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்காதால நான் கஞ்சியும் மீன் குழம்புல போட்ட மாங்காய் அப்புறம் மீன் அது மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சித்தி வீட்டில் நாட்டுக்கோழி வளர்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து வந்து குஞ்சு பொரிச்சிருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் கையில் எடுத்து வச்சு பார்த்துட்டு அழகாக கொஞ்சிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் சொல்லுவாங்க. இல்லைனா கால் பண்ணுவையாவது என்னை ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.